ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருப்பு கொண்ட பயிரை வச்சு ஒரு ஒயிட் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் இதையும் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டு இதை மையாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க இதை ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். வாங்க குக்கரை நான் எடுத்துட்டேன். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் விட்டுருவோம். ஒரு புளி கரண்டி அளவு ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா பிரியாணி இலை, பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் ஆட் பண்ணிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சோன்னு லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குருமா வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் ஆட் பண்ணிடுவோம். 6 பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் எடுத்துருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுவோம். இந்த குருமாக்கு வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதை வச்சு தான் நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு காய்கறியில் வச்சு கருப்பு கொண்ட பயிரை வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பயிரை ஆல்ரெடி நான் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து வேக வைக்கல, வேக வைக்காம தான் இதை ஆட் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 2 விசில் போட்டு நம்ம இறக்கிடுவோம். 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. ப்ரெஷர் குக்கர்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.